இன்றைக்கி நம்ம பழைய இதில் ஒரு தாளிச்சி ஒரு சாப்பாடு செய்கிறோம். இந்த பாருங்க, எண்ணெய் சட்டியை அடுப்பில் வச்சு பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுங்க. நல்லா சூடாகட்டும். சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, பழையதை புழிஞ்சி வச்சுருக்கேன். சோறு நேற்று பழைய தண்ணி ஊற்றினோமா அந்த சோறு நிறையா மீந்து போச்சு. அதனால் அதை வச்சுக்கிட்டு தான் கடுவை போட்டுட்டு இந்த சட்டியில் காஞ்ச மிளகா போட்டுருங்க. போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுருங்க. உப்பை போட்டு கிண்டிட்டு இந்த சோறை அப்படியே அதில் கொட்டிடுங்க. அப்படியே கொட்டிட்டு இதை நல்லா கிண்டுங்க. அடுப்பை இதில் வச்சு நல்லா இதை பாருங்க, தயிர் சோறு மாதிரி சூப்பராக இருக்கும். பழையதை நீங்கள் வீணாக்க வேணாம். சில பேர் தண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க. என்ன பழைய சோறு வந்து தண்ணி ஊற்றி சாப்பிட்றவங்க, நம்ம வந்து சில பேர் வெந்நீர் ஊற்றி சாப்பிடுவாங்க சளி பிடிக்குன்னு. என்ன அதெல்லாம் நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? அந்த பிள்ளைங்க சளியும் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, தண்ணி சோறு தராமல் இருக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி தாளித்து தந்துடுவேன். இந்த பாருங்க, தயிர் சோறு மாரி. சில பேருக்கு பிடிக்குதுன்னா தயிர் கூட இல்லை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் ஊற்றினா என் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, அதனால் நீங்கள் இப்படி செஞ்சுருங்க. இந்த பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் இந்தமாரி நல்லா கொஞ்சம் சூடாக செஞ்சு பாருங்கள். நல்லா சூடாகுது பாருங்கள். நல்லா கிண்டுங்க. கிண்டி சூடானோடனே தட்டில் வைக்க வேண்டியதுதான். நல்லா சூடாயிடுச்சு. தயிர் சோறு மாரி சாப்பாடு சூப்பராக இருக்கும். செஞ்சு அதுமாரி சாப்பிட்டு பாருங்கள். பிள்ளைங்க அதான் கேட்கும் அப்புறம்.